அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காலையிலே பத்து பதினோரு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான தீர்மானங்கள் எடுப்பதற்காக கூடியிருக்கிறோம். இந்த ஐந்து மணி நேர ஆராய்வுக்கு பிறகு மூன்று தீர்மானங்கள் மத்திய செயற்குழுவினாலே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. முதலாவது, தமிழ் பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற திரு பாவண்ணா அரியநேத்திரனுக்கு ஆதரவளிக்கவில்லை என்ற தீர்மானத்தை இலங்கை தமிழரசு கட்சி எடுத்திருக்கிறது. இரண்டாவது, எமது கட்சி உறுப்பினராகிய திரு அரியநேத்திரனை ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திரு சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.